Gopuram T V நேயர்களுக்கு இனிய வணக்கம். மகான் ஸ்ரீ ஷீரடி சாய்பாபா அற்புதங்கள் இந்த நிகழ்ச்சிக்கு நீங்கள் அளித்து வரும் அன்பிற்கும் ஆதரவிற்கும் மிகப்பெரிய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். இந்த நிகழ்ச்சியில் மகான் ஷீரடி சாய்பாபா பக்தர்களுக்கு கருணை உள்ளத்தோடு நிகழ்ச்சி வரும் அற்புதங்களை வரிசையாக தரிசனம் பண்ணிட்டு வர அவரோட ஆசீர்வாதத்தோடு. அந்த வகையில் இன்று நமக்கு கிடைத்திருக்கும் அற்புதங்கள் எல்லாமே கொங்கு மண்டலத்தைச் சேர்ந்தது. அதாவது கொங்கு மண்டலத்தில் வாழும் அந்த மூன்று சகோதரிகளின் அற்புதங்களை நமக்கு சொல்ல வைத்திருக்கிறார் பாபா. அந்த மூன்று சகோதரிகள் யார் அப்படின்னு கேட்டிங்கன்னா, சகோதரி தீபா அவர்கள் பொள்ளாச்சியைச் சேர்ந்தவர்கள். சகோதரிக்கு இரண்டு அற்புதங்களை நிகழ்த்தி பாபா ஆசீர்வாதம் செய்திருக்கிறார். இரண்டு அற்புதங்கள் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, சகோதரிக்கு திடீர்னு கண்களில் ஒரு கோளாறு வருது. பாபாவைத்தான் அழைக்கிறார்கள். பாபா வழியில் எங்கேயுமே இல்லை. ஆனால் பாபா ஒரு மெசேஜ், பிரமாதமான ஒரு மெசேஜ் அனுப்புகிறார். அண்ணா, அந்த மெசேஜை நான் பத்திரப்படுத்தி வச்சுருக்கேன்னா அது எனக்கு மட்டுமல்ல எல்லோருக்கும் அந்த மெசேஜ் யூஸ் ஆகுன்றாங்க சகோதரி. அந்த மெசேஜை நம்ம தரிசனம் பண்ண போகிறோம். அடுத்து மகனுக்கு தொண்டையில் பிரச்சனை, தைராய்டு கிளாண்டு கீழே ஒரு கட்டி வந்துருச்சு. சகோதரி பாபாவின் பாதங்களை தான் கெட்டியாக பிடித்து கொண்டார்கள். பாபா என்ன அற்புதம் நிகழ்த்தினார், பிரமாதப்படுத்தியிருக்கார். அந்த அற்புதத்தை தரிசனம் செய்ய போகிறோம். அடுத்து இந்த அற்புதங்கள் நிகழ்ச்சியில் நாம் இதுவரை சொல்லாத ஒரு அற்புதத்தை பாபா நமக்கு கொடுத்திருக்கிறார். அது என்ன அற்புதம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, கோயம்புத்தூரை சேர்ந்த சகோதரி ரஞ்சனி அவர்கள், இவங்களுக்கு நேட்டிவ் தஞ்சாவூர். அங்கே ஒரு இடம் வாங்குகிறார்கள். அந்த இடம் வாங்கி பல வருடங்களுக்கு பிறகுதான் தெரியுது அந்த இடம் கவர்மெண்டோட இடம்னு. எப்படி அதிர்ச்சியாக இருக்கும்ல. நேர பாபாவின் பாதங்களை பிடித்தார்கள். என்ன நடந்தது, பாபா என்ன அற்புதம் நிகழ்த்தினார், அந்த அற்புதத்தை தரிசனம் செய்ய போகிறோம். அடுத்து ஊட்டியைச் சேர்ந்த சகோதரி சிவரஞ்சனி அவர்கள், நான் போன எபிசோடில் அனௌன்ஸ் பண்ண அற்புதம், குழந்தை பாக்கியத்திற்காக காத்திருக்கிறார்கள். பாபா வந்து குழந்தை பாக்கியம் வேண்டும் போதே ஒரு பிரமாதமான சைன் கொடுத்து கன்ஃபார்ம் பண்ணுறாரு, உனக்கு கன்ஃபார்மாக குழந்தை பாக்கியம் இருக்குங்கிறாரு. அடுத்து சகோதரி பாபா கண்டிஷன் போடுறாங்க, எனக்கு இந்த நாளில் குழந்தை பிறக்க வேண்டும், வலி இல்லாமல் குழந்தை பிறக்க வேண்டும். எப்படியெல்லாம் பாருங்கள், எவ்வளோ நம்பிக்கை பாருங்கள் பாபாவிடம். இதெல்லாம் நடந்ததா? அதுதான் அற்புதம், அதுதான் பாபா கருணை கடல் இல்லையா? பிரமாதப்படுத்தியிருக்கார் சகோதரிக்கு. பிரமாதமான மூன்று அற்புதங்கள். இந்த மூன்று அற்புதங்களும் தரிசனம் செய்வதற்கு முன்னால் நான் உங்களிடம் கேட்டுக்கொள்வதெல்லாம், இந்த நிகழ்ச்சிக்கு ஒரு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அது நீங்கள் பிரமாதமாக பண்ணிக்கிட்டு இருக்கீங்க. புதிதாக வருகின்ற சகோதர சகோதரிகளுக்கு தான் அதை நான் சொல்கிறேன் நான். அடுத்து இந்த எபிசோடில் துனி பூஜையின் தரிசனம் இருக்கிறது. ஞானசாய் பாபாவின் அற்புதமான தரிசனம், நம் தேவைகளை அருளும் அற்புதமான துனி பூஜை. உங்களுக்கு என்னெல்லாம் வேணுமோ அத்தனையும் பாபாவிடம் கேட்டு பெற்றுக்கொள்ளுங்கள். உங்களுடைய கோரிக்கை நியாயமானதாக இருந்தால் நிச்சயமாக நிறைவேற்றி கொடுப்பார் நம் சாய்நாதர்.
ஸோ துனி பூஜையை மிஸ் பண்ணாதீங்க, எல்லாருமே தரிசனம் பண்ணணும். வாங்க இப்போ நம்ம வரிசையாக அற்புதங்களை தரிசனம் செய்வோம். முதல் அற்புதம் நாம் இதுவரை கேட்டிராத ஒரு அற்புதம்னு சொல்லியிருக்கேன். அது என்னன்னு கேட்டிங்கன்னா, கோயம்புத்தூரை சேர்ந்த சகோதரி ரஞ்சனி அவர்களுக்கு பாபாவின் கருணை பிரமாதமாக இருந்ததுன்னா எங்களுக்கு ஒரு மிகப்பெரிய தொகையை காப்பாற்றி கொடுத்தார் பாபா. சகோதரி சொன்ன விஷயம், பாபாவுக்கு மிகப்பெரிய நன்றி, கோபுரம் டிவிக்கு நன்றின்னு சொன்னாங்க. எதற்காக இந்த வார்த்தைகளை சகோதரி யூஸ் பண்ணாங்க? வாங்க அந்த அற்புதத்தை தரிசனம் செய்வோம். இந்த அற்புதத்தை எதற்காக சொல்ல வைத்திருக்காருன்னு எனக்கு தெரியல. யாருக்கு இது இன்ஸ்பிரேஷன் அமைய போகுதுங்கிறது எனக்கு தெரியாது எனக்கு. ஆனால் பாபா ஏதோ ஒரு காரண காரியத்திற்காக இந்த அற்புதத்தை போய் சொல்ல வைத்திருக்கிறார். அது இன்னும் ரெண்டு மூணு எபிசோடு தெரிஞ்சிடும் நமக்கு. யாராவது சகோதரி டிக்ளேர் பண்ணுவாங்க இல்லையா? வாங்க இந்த பிரமாதமான அற்புதத்தை தரிசனம் செய்வோம். சகோதரிக்கு நேட்டிவ் தஞ்சாவூர்னு சொன்னேன். தஞ்சையில் ஒரு மெயின் பிளேஸில், அதாவது மெயின் ரோடு இருக்கு இல்லைங்களா, அந்த மெயின் ரோடில் ஒரு இடம் வாங்குகிறார்கள். நல்ல பிரமாதமான இடம். அங்கே லோக்கல்லே இருக்கிற ஒரு டாக்டரோட இடம் தான் அது. அவர்கிட்ட தான் பர்ச்சேஸ் பண்ணுறாங்க. ரெஜிஸ்ட்ரேஷன் முடிஞ்சிருச்சு, எல்லாம் முடிஞ்சிருச்சு. இப்போ அந்த இடத்தை பார்த்து விட்டு அந்த ஊர்லேயே இருக்கக்கூடிய ஒரு நபர் வந்து இவங்களை அப்ரோச் பண்ணுறாங்க. அம்மா, நீங்கள் இடம் சும்மாதானமாக வச்சுருக்கீங்க, மெயின் ரோடில் இருக்குது, நாங்கள் ஒரு ஹோட்டல் கட்டிக்கிறோம், உங்களுக்கு எப்போ வேணுமோ நாங்கள் திருப்பி கொடுத்துட்றோம், அந்த இடத்துக்கு மட்டும் வாடகை கொடுத்துட்றோம் நாங்கள் அப்படின்னு சொல்கிறாங்க. சகோதரிக்கும் அது நல்லா பட்டுது. ஏன்னா இடம் வாங்கி சும்மா வச்சுருக்கோம், அதில் எதாவது பண்ணால் நல்லது தானே, அது ஒரு சேஃபாகவும் இடமும் சேஃபாக இருக்கும் அப்படின்னு சொல்லி முடிவு பண்ணி அந்த இடத்தை வாடகைக்கு விடுகிறார்கள். ஒரு அட்வான்ஸ் தொகை வருது. கரெக்டாக அந்த அட்வான்ஸ் தொகை கைக்கு வருவதற்கும் ஒரு பாபாவின் ஆலயம் கட்டி கொண்டிருக்கிறோம்னு ஒரு நோட்டீஸ் வருவதற்கும் கரெக்டாக இருக்குது. சகோதரி அந்த அட்வான்ஸ் தொகையிலிருந்து ஒரு தொகையை கொண்டு போய் அந்த ஆலயத்திற்கு கொடுத்து பாபாவுக்கு நன்றியை சொல்கிறாங்க. பாபா, உங்களுக்கு கொடுப்பதற்கு கரெக்டாக இந்த அட்வான்ஸ் தொகை வந்தது, நான் கொடுத்துருக்கேன், நீங்கள் கூடயே இருங்க அப்படின்னு சொல்லி பாபாட்ட சொல்லிவிட்டு சகோதரி வந்துட்டாங்க. அதன் பிறகு அந்த ஹோட்டலுக்கு வாடகை எடுத்தார் இல்லைங்களா, அவர் அற்புதமாக வேலி போட்டுக்கிட்டு இருக்கார். இப்போ அந்த வழியாக வந்த காரில் வந்த நபர் காரை நிப்பாட்டி இறங்கி, யாருப்பா இங்கே வேலி போட சொன்னது உங்களை அப்படின்னு கேட்டாங்க. இந்த இடத்தோட ஓனர்னு. இந்த இடத்தோட ஓனர் யார்? இது கவர்மெண்டோட இடம், அதுவே தெரியாமல் நீங்கள் வந்து வேலி போட்டுக்கிட்டு இருக்கீங்க, ஓனர்னு வேறு சொல்கிறீங்க நீங்கள் அப்படின்னு சொல்லி அவர் சொல்கிறாரு. இவங்க அதிர்ச்சி ஆகிட்டாங்க. ஐயா, உங்களுடைய நம்பர் கொடுங்க, நாங்கள் அவங்களுக்கு சொல்கிறோம், உங்கள்கிட்ட பேசுவாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அதன் பிறகு இந்த அம்மா வந்து அவங்க காண்டாக்ட் பண்ணுறாங்க. சகோதரி ரஞ்சனிட்ட வந்து, அம்மா இந்த மாதிரி வேலி போட்டுக்கிட்டு இருந்தோம், அப்போ ஒரு நபர் வந்தார், இந்த மாதிரி சொல்கிறாரு, நீங்கள் விசாரிக்கலையா, நீங்கள் இந்த இடத்த பற்றி நல்லா விசாரிச்சானே வாங்கினீங்க என்ன? இல்லைங்க, நாங்கள்லாம் விசாரித்தோங்கன்னு சொல்லிட்டு உடனே கணவரை தொடர்பு கொள்கிறார்கள். இப்போ சகோதரி கணவரை கூப்பிட்டு விசாரிக்கிறார்கள். கணவர், நான் எல்லா இடத்துலையும் விசாரிச்சிட்டோமா, இது வந்து கவர்மெண்ட் இடம்லாம் கிடையாது, நம்ம இடம்தான், லோக்கல் பஞ்சாயத்தை கேளுங்க நீங்கள் அப்படின்னு சொல்லிட்டு சகோதரி சொல்கிறாங்க. போய் லோக்கல் பஞ்சாயத்தை கேட்டால் அப்போ தான் இவங்களுக்கு விஷயமே தெரியுது, இந்த இடம் அரசாங்கத்துக்கு சொந்தமான இடம். சகோதரிக்கு பகீர்ன்றது, ஏன்னா மிகப்பெரிய தொகை கைமாறி இருக்கு இல்லையா, என்ன நடக்கும்னே தெரியல. சகோதரி போய் சரணடைந்த இடம் பாபா. ஸ்ட்ரைட்டாக பாபா ஒரு மிகப்பெரிய சிக்கலில் மாட்டிக்கிட்டோம் நாங்கள், இந்த சிக்கல்லேருந்து எங்களை காப்பாற்றுங்கள், நான் இப்போ அந்த இடத்த விற்ற டாக்டர் வீட்டுக்கு போகிறேன், நீங்கள் கூட வாங்க அப்படின்னு சொல்லிட்டு டாக்டர் வீட்டுக்கு போகிறாங்க. டாக்டர் தெளிவாக சொல்கிறார், அம்மா நீங்கள் எதையும் நம்பாதீங்க, என் இடம் பக்கத்துலேயே இருக்குது, இது கவர்மெண்டோட இடம்லாம் கிடையாது, நம்ம இடம் தான் அது, நீங்கள் எதுவும் கவலையப்படாதீங்க அப்படின்னாங்க. சகோதரி மேலும் சர்ச்சிங்கில் இறங்குறாங்க. திருச்சி போய் அந்த ஹெட் ஆஃபீஸில், கலெக்டர் ஆஃபீஸில் எல்லாம் விசாரிக்கிறாங்க. தெளிவான பதில் கிடைக்கிறது, இந்த இடம் அரசாங்கத்திற்கு சொந்தமானது. இப்போ இவங்களுக்கு என்ன பண்ணுறதுனே தெரில, தலையில் இடி இறங்கியது போல் ஆயிடுச்சு. வந்து தஞ்சமடைந்த இடம் பாபா, பாபாவின் பாதங்கள். நேராக பாபாட்ட நின்னாங்க. பாபா, நாங்கள் தெரியாமல் இந்த இடத்துக்கு பணம் கொடுத்து வாங்கிட்டோம், இப்போ இந்த இடம் கவர்மெண்ட் இடங்கிறாங்க. அந்த டாக்டர்கிட்ட போனால் அவர் இடம் தான் நான் விற்றது கரெக்டு தாங்கிறாரு, எங்களுக்கு ஒரு அருமையான தீர்வை கொடுங்கள், நான் இப்போ அந்த டாக்டரை பார்க்க போகிறேன், எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லாமல் சுமூகமாக எல்லாத்தையும் முடித்து கொடுங்கள் அப்படின்னு சொல்லிட்டு சகோதரி பாபாவின் நாமங்களை சொல்ல ஆரம்பிக்கிறார்கள். ஓம் சாயி, ஸ்ரீ சாயி, ஜெய் ஜெய் சாயி சொல்லிக்கிட்டே இருக்காங்க. நெத்தியில் உதி எடுத்து வச்சுக்கிட்டாங்க. கொஞ்சம் உதி எடுத்து அந்த டாக்குமெண்ட்டில் போட்டுட்டாங்க. டாக்குமெண்ட் எடுத்தாங்க, டாக்டர் வீட்டுக்கு கிளம்பிட்டாங்க. டாக்டர் கூப்பிட்டார், என்ன விசாரிச்சிங்களா, எல்லாம் நம்ம இடம் தான் என்றார். இல்லை சார், நாங்கள் கலெக்டரேட் வரைக்கும் போய் கேட்டோம், இது கவர்மெண்டோட இடம்தான். அவரும் அதிர்ச்சி ஆயிட்டார். ஆனால் அடுத்து நிகழ்த்தியது தான் பாபாவின் அற்புதம். அவர் வேறு எதுவுமே சொல்லலை. அம்மா நீங்கள் வாங்கி ரொம்ப வருஷம் ஆயிடுச்சு, இருந்தாலும் இது கவர்மெண்ட் இடம் நீங்கள் சொன்னதுனால நீங்கள் என்ன தொகை கொடுத்தீங்களோ அதை நான் உங்களுக்கு திருப்பி கொடுத்துட்றேன். சகோதரிக்கு கண்களில் கண்ணீர் கொட்டுது அப்படியே. பாபா மிகப்பெரிய விஷயத்தை ரொம்ப ஈஸியாக முடிச்சு வச்சிட்டீங்க பாபா, ரொம்ப நன்றி பாபான்னாங்க. டாக்டர் தெளிவாக எல்லாம் பேசினார். அதன் பிறகு டாக்டர் பணத்தையும் கொடுத்துட்டாருன்னா எங்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்லை, நாங்கள் அந்த லேண்டை கவர்மெண்ட்கிட்ட ஒப்படைச்சிட்டோம் அப்படின்னு சொல்லி சகோதரி சொன்னாங்க. ஒரு மிகப்பெரிய பிரச்சனையை, எவ்வளோ பெரிய பிரச்சனை இல்லைங்களா, அதை ஒன்றும் இல்லைன்னு பண்ணி தீர்த்து வச்சார் பாருங்க. பாபாவிடம் சொல்ல வேண்டும். அதுதான் நான் மீண்டும் மீண்டும் நான் சொல்கிற ஒரு விஷயம். அதுதான், எந்த பிரச்சனையாக இருந்தாலும் அவர் பாதங்களில் கொண்டு போய் சமர்ப்பித்து விடுங்கள் இல்லையா. இது இது இதை விட மிகப்பெரிய பிரச்சனையாக இருக்கா வரணுமா? ஒரு லேண்டு வாங்கியிருக்காங்க, அந்த லேண்டு உங்களது இல்லைங்க, இது கவர்மெண்ட்டோடது, யார் உங்கள்கிட்ட விற்றது, நீங்கள் எப்படி வாங்கலாம்? இப்படி ஒருத்தர் வந்து கேட்டால் எப்படி இருக்கும்ல, அதிர்ச்சியாக இருந்தது. பாபாவின் பாதங்களை பிடித்தார்கள். ஏற்கனவே வித்தவர்கிட்ட போனாங்க, அத்தனையும் சுமூகமாக முடித்து வைத்தார் பாபா.
இந்த பிரச்சனைக்கு மட்டும் இல்லை, நான் சொல்கிறேன், எல்லா பிரச்சனைக்கும் பாபாவின் பாதங்களை பிடித்துக் கொள்ளுங்கள். இன்று நமக்கு இந்த அற்புதத்தை சொல்ல வைத்திருக்கிறார் பாபா. இது யாருக்கு இன்ஸ்பிரேஷன் அமைய போகுதுன்னு எனக்கு தெரியல. எனக்கு நிச்சயமாக நடக்கும். இல்லாமல் இந்த அற்புதம் சொல்ல வைக்க மாட்டார். ஏன்னா நம்ம நிறைய அற்புதங்கள் சொல்லிக்கிட்டு வரோம். இது முதல் முறையாக இப்படி ஒரு அற்புதத்தை சொல்கிறோம். இழந்ததை மீட்டு தரும் ஒரு அற்புதமான விஷயம். பணம் போயிடுச்சுன்னு நினச்சாங்க, எப்படி பெற்றுக் கொடுத்தார் பாருங்க மீண்டும் பணத்தை. சகோதரி ஒரு மிகப்பெரிய நன்றியை பாபாவுக்கு சொன்னேன்னா, மிகப்பெரிய நன்றியை கோபுரம் டிவிக்கு சொல்கிறேன். ஏன்னா இந்த அற்புதத்தை எனக்கு சொல்கிறதுக்கு ஒரு இடம் கிடச்சிது எனக்கு. நீங்கள் சொல்லுங்கள், நான் எல்லாருக்கும் சொல்லுங்கள். எந்த பிரச்சனையாக இருந்தாலும் பாபாவின் பாதங்களில் அந்த பிரச்சனையை சமர்ப்பித்து விடுங்கள், அவர் முடித்து கொடுப்பார்ன்றதுக்கு ஒரு மிகப்பெரிய உதாரணம் என்னுடைய அற்புதம்னு சகோதரி சொன்னாங்க. அதே போல் எந்த பிரச்சனையாக இருந்தாலும் பாபாவின் பாதங்களை பிடிங்கள்னு சொல்லியிருக்கோம் இல்லையா? பாருங்கள், பொள்ளாச்சியை சேர்ந்த சகோதரி தீபா அவர்கள். சகோதரிக்கு ஒரு வினோதமான பிரச்சனை. சகோதரிக்கு இரண்டு அற்புதங்கள் நிகழ்த்தினார் பாபா. ஃபஸ்ட்டு முதல் அற்புதம் சொல்லிட்டு ரெண்டாவது அற்புதத்துக்கு போகிறேன். சகோதரி காலைல தூங்கி எந்திரிக்கிறாங்க, குளிக்கிறாங்க, வீட்டை விட்டு வெளியில் இறங்குறாங்க. வெயிலை பார்த்தவுடன் அத்தனையும் பிங்காக மாறிடுச்சு, எல்லாம் பிங்க் பிங்காக தெரியுது. சகோதரிக்கு தூக்கி வாரி போட்டுது. திருப்பி உடனே வீட்டுக்குள்ளே போனாங்க, எல்லாமே கரெக்டாக இருக்குது. இப்போ முகத்தை கழுவுனாங்க, எல்லாம் பண்ணாங்க. மீண்டும் வெயிலுக்கு வருகிறார்கள், மீண்டும் எல்லாம் பிங்க் பிங்காக தெரியுது. சகோதரி பயந்துட்டாங்க. நேர பாபா தான், நேர பாபாட்டு போனாங்க. பாபா என்ன பாபா இப்படி, நான் வெளியில் போகிறேன் அத்தனையும் பிங்காக தெரியுது பாபா, நீங்கள் கூட இருந்து எனக்கு கொஞ்சம் எல்லாத்தையும் பண்ணி கொடுங்க பாபா, நான் இப்போ டாக்டர்கிட்ட போகிறேன் பாபா அப்படின்னு சொல்லிட்டு சகோதரி, நான் ஒரு முறை சாய்நாத ஸ்தவன மஞ்சரி படிச்சுட்டு போகிறேன் பாபா, டாக்டர் வீட்டுக்கு போகிற வரைக்கும் சர்வரோக தோஷ நிவாரண ஸ்லோகம் சொல்வேன் பாபா அப்படின்னு சொல்லிட்டு கசின் தான் கண் டாக்டர், அவங்களுக்கு ஃபோன் பண்ணியிருக்காங்க. அவங்களுக்கு ஃபோன் பண்ணி பேசினா அவங்க என்ன சொல்கிறாங்க, என்ன பண்ணீங்க சொல்லுங்கள் நீங்கள் அப்படின்னாங்க. நான் டெய்லி சூரிய நமஸ்காரம் பண்ணுவேன். எப்படி பண்ணுவீங்கன்னு கேட்டேன். நான் சூரியனை பார்த்து கொண்டிருப்பேன் முதலில். அங்கே தான் மிஸ்டேக் நடந்திருக்கு, இவ்வளோ நேரம் தான் பார்க்கலான் இருக்குது சூரியனை, நீங்கள் எதுக்கு எவ்வளோ நேரம் பார்த்தீங்கன்னு தெரியல, நீங்கள் வாங்க, ரெட்டினாவில் பிரச்சனை இருக்கலாம். சகோதரி சொன்ன விஷயம் தூக்கி வாரி போட்டது இவங்களுக்கு. ரெட்டினாவில் பிரச்சனை இருக்கலாம், அதான் முக்கியம், கண்ணில் முக்கியமான விஷயமே அதுதான், அதில் பிரச்சனை இருக்கலாம், இல்லை நர்வ்ஸ் ஏதாவது பாதிக்கப்பட்டிருக்கலாம், நீங்கள் உடனே வாங்க கிளம்பின்ட்டாங்க. சகோதரி பாபாவிடம் சொல்லிவிட்டு சாய்நாத ஸ்தவனமஞ்சரி படித்துவிட்டு சர்வரோக தோஷ நிவாரண ஸ்லோகம் சொல்லிக்கொண்டே காரில் ஏறி போயிட்டுருக்காங்க ஹாஸ்பிட்டலுக்கு. பாபா கிட்ட என்ன சொல்கிறாங்க, என் கூடயே வாங்க பாபா, ஹாஸ்பிட்டல் வரைக்கும் வாங்க, அங்கே நீங்கள் டெஸ்ட்டும் போது நீங்கள் கூட இருக்கணும், எல்லாத்துக்கும் நீங்கள் கூட இருக்கணும் பாபா அப்படின்னு சொல்லி சகோதரி போயிட்டே இருக்காங்க. எங்கும் பாபாவின் தரிசனம் கிடைக்கவில்லை. சகோதரிக்கு மனதுக்குள் மிகப்பெரிய வருத்தம். பாபா நான் உங்களை கூப்பிட்டா நீங்கள் வரவே இல்லையே பாபா அப்படின்னு இவங்க சொன்னாலும் தொடர்ந்து சர்வரோக தோஷ நிவாரண ஸ்லோகம் சொல்லிகிட்டே இருக்காங்க சகோதரி. கார் போயிட்டே இருக்கு, ஹாஸ்பிட்டல் வந்தாச்சு. ஹாஸ்பிட்டல் உள்ள காலை வைக்கும்போது டிங்குன்னு ஒரு மணி அடிக்குது, ஒரு மெசேஜ் வருது. அந்த மெசேஜ் பாருங்கள், இப்போ நான் ஸ்க்ரீனில் காட்டுறேன். அந்த மெசேஜ் பார்த்தோன்னே சகோதரிக்கு மிகப்பெரிய திருப்தி.
பயமெல்லாம் போயிடுச்சு. அப்படி ஒரு மெசேஜ். நீ எதுக்கும் கவலைப்படாத, நீ கவலைப்படுறதா உனக்கு பிரச்சனை. பாபா சொல்கிறார் பாருங்க, தெளிவாக சொல்கிறார். பயமே வேண்டாம், உனக்கு ஒன்றுமே இல்லை. இது இது இதை விட பாபா எப்படி நம்மள்கிட்ட பேசுவார் இல்லைங்களா? பாபா நம்முடன் பேசுகிறார்ன்றதுக்கு இதெல்லாம் தான் உதாரணம். இப்போல்லாம் மெசேஜ் மூலம் பாபா அழகாக பேசுகிறார் நம்மள்கிட்ட. எந்த பிரச்சனையாக இருந்தாலும் டான்னு ஒரு மெசேஜ் வந்துடுது. எனக்கெல்லாம் அப்படி தான். ஒரு சின்ன பிரச்சனை எதான பாபா நான் என்ன பண்ணிட்டேன் பாபா, அடுத்த செகண்ட் ஆன்சர் கொடுக்குறார் மெசேஜில், தெளிவாக கொடுக்குறார். அது எந்த சகோதரி அனுப்புகிறாங்களோ எனக்கு தெரியாது, எனக்கு அவங்களுக்கு அந்த நேரத்தில் அனுப்ப சொல்லி பாபா சொல்கிறார் பாருங்கள், கரெக்டாக எனக்கு வந்து சேருது. அதுதான் பாபா அற்புதமாக நம்முடன் பேசிக்கொண்டே இருப்பார். சகோதரி நேராக உள்ள டாக்டர்கிட்ட போனாங்க. டாக்டர் ஃபுல்லாக எல்லாம் செக் பண்ணாங்க, எல்லாத்தையும் ஸ்கேன் பண்ணாங்க, ரெட்டினா செக் பண்ணாங்க, நர்வ்ஸ் செக் பண்ணாங்க, எல்லாத்தையும் செக் பண்ணாங்க. செக் பண்ணிட்டு டாக்டர் சொன்ன விஷயம் பாபா மெசேஜ் சொன்னார் இல்லைங்களா, அதான் உனக்கு ஒன்றுமே இல்லை, ஒரு பிரச்சனையும் இல்லை, நான் சில சொட்டு மருந்து கொடுக்குறேன், அதை விடுங்க, எல்லாம் சரியாக போயிடும், ஒரு பிரச்சனை இல்லைங்க, பயப்பட வேண்டிய அவசியமே இல்லை அப்படின்னாங்க. சகோதரி இப்போ சொல்கிறாங்க, அண்ணா எனக்கு கண்கள் பிரமாதமாக இருக்குண்ணா, நான் அப்பப்போ பிரச்சனை வரும்போதெல்லாம் இந்த மெசேஜ் எடுத்து பார்த்துப்பேன், நீங்கள் கோபுரம் டிவியில் இந்த மெசேஜை காட்டுங்க, அற்புதமான மெசேஜ், நான் நம்ம குரூப்லேயே போடுறேன், ஒரு நாள் போடுறேன் நான். ஏன்னா ஒரு அற்புதமான விஷயத்தை பாபா சொல்லுகிறார். பயம் வேண்டாம்ங்கிறார், எதற்கும் பயப்படாதே அப்படிங்கிறார் இல்லையா? அற்புதமான விஷயம், எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது மெசேஜ். அடுத்த சகோதரிக்கு ஒரு பிரமாதமான அற்புதம், மிகப்பெரிய அற்புதம்னே சொல்கிறாங்க சகோதரி. மகனுக்கு தொண்டையில் பிரச்சனைனா, தொண்டை வலிக்குதுங்கிறான். கூட்டி டாக்டர்கிட்ட போயிட்டேன். முதல்ல டாக்டர்கிட்ட போனால் டாக்டர் எல்லாத்தையும் செக் பண்ணுறாரு. அந்த தைராய்டு கிளாண்ட் அதுக்கு கீழே ஒரு கட்டி இருக்குது, அம்மா அதை ஆப்ரேட் பண்ணி எடுக்கணும், அதுக்கு நீங்கள் தயாராகுங்க, நீங்கள் எப்போ சொல்கிறீங்களோ நம்ம ஆப்ரேஷன் வச்சுக்கலாம். சகோதரிக்கு மனது ரொம்ப கஷ்டமாயிடுச்சு. அவன் குட்டி பாப்பா, அவனுக்கு இந்த ஆப்ரேஷன்லாம் எதுக்கு அப்படின்னு ரொம்ப யோசித்தாங்க. நேராக பாபாவின் பாதங்களை சரணடைந்தார்கள். பாபா, நான் உங்களை தான் நம்பியிருக்கேன், என் மகனுக்கு எதுவுமே வரக்கூடாது, அந்த கட்டி அப்படியே கரைஞ்சி போயிடணும் உங்கள் ஆசீர்வாதத்தால். அந்த செய்தி எனக்கு கிடைக்கின்ற வரை நான் டீ காஃபி தொட மாட்டேன். என்றைக்கு என் பையனுக்கு கட்டி இல்லைன்னு நான் செய்தி கேட்குறேனோ அன்றைக்கி தான் நான் சாப்பிடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு சகோதரி பாபாவிடம் ஒரு மிகப்பெரிய கோரிக்கை வைக்கிறார்கள். அப்புறம் பாபாவின் உணர்தல் மூலம் சகோதரி வந்து மாற்று மருத்துவம்லாம் ட்ரை பண்ணுறாங்க, சித்தா ஆயுர்வேதம் எல்லாம் ட்ரை பண்ணுறாங்க. ஆனால் எங்கேயுமே ஒரு தீர்வு கிடைக்கவே இல்லை. மகன் வலிக்குதுங்கிறான், அந்த மாதிரி இருக்குன்றான், அப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக ரெக்கவர் ஆன மாதிரி சொல்கிறான், அப்புறம் திருப்பி வலிக்குதுங்கிறான், இதே மாதிரி நடந்துக்கிட்டு இருக்கு. சகோதரி என்ன முடிவு பண்ணாங்க, மீண்டும் அதே டாக்டரே பார்ப்போம். இது இப்படி வருடங்கள் மூன்று வருடங்கள் ஆயிடுச்சு. அப்படியே இப்போ சகோதரி என்ன பண்ணுறாங்க, அதே டாக்டரை மீட் பண்ணுறாங்க. இப்போ வாங்க வாங்க வாங்கம்மா, அந்த இது கட்டிக்காக வந்துருந்தீங்க இல்லையா, வாங்க உட்காருங்க, பார்க்க செக் பண்ணிடலாம், பார்த்துட்டு நம்ம ஆப்ரேஷன் என்ன பண்ணலான்னு பார்த்து பண்ணுவோன்னாரு. இப்போ டாக்டர் செக் பண்ணிவிட்டு சகோதரி பக்கம் திரும்பி சொன்ன விஷயம், அம்மா அங்கே கட்டி இருந்ததுக்கான அடையாளமே தெரியலையம்மா, ஒன்றுமே இல்லையம்மா, கட்டியே இல்லையே குழந்தைக்கு, ஆப்ரேஷனில் வேண்டாம்மா, அவர் த்ரோட் பெயின் சொன்னார்னா அதுக்கு எதாவது மெடிசன் கொடுக்குறேன் நான், நீங்கள் ஒன்றும் கவலைப்படாதீங்க அப்படின்னாங்க. சகோதரிக்கு மட்டும்தான் தெரியும் இந்த அற்புதம் எப்படி நடந்ததுன்னு சொல்லிட்டு. சகோதரி என்ன செய்வாங்க, தினமும் காலையில் தூங்கி எந்திரிச்ச உடனே உதி எடுத்து தொண்டையில் தடவி விடுவாங்க. மீதி மருத்துவம் எல்லாம் நடந்தாலும் இந்த உதி மருத்துவத்தை சகோதரி கைவிடவே இல்லை. இன்றைக்கி ஹாஸ்பிட்டல் வர வரைக்கும் அதை தடவி இருக்காங்க. அந்த உதி அற்புதத்தை செய்யும் இல்லையா? நிச்சயமாக செய்யும். உதி ஒரு மாபெரும் மருந்து. ஒரு கிளாஸ் தண்ணி வச்சு ஒரு பிஞ்சு உதியை போட்டு குடிச்சிட்டு வந்தோம்னா நமக்கு ஒரு மிகப்பெரிய அரண், அது பாதுகாப்பு அரண், நம் உடலை பாதுகாக்கும் ஒரு அற்புதமான அரண். தினமும் அதை செய்யுங்கள். சாய்நாத ஸ்தவனமஞ்சரி படியுங்கள், சர்வரோக தோஷ நிவாரண ஸ்லோகம் சொல்லுங்கள். உதி மட்டும் மறக்காதீங்க. நான் திருப்பி திருப்பி சொல்லியிருக்கேன், ஐந்து விஷயங்கள் நம்ம வீட்டில் இருக்கணும்னு சொல்லியிருக்கேன். சச்சரிதம் இருக்க வேண்டும், ஸ்தவன மஞ்சரி இருக்க வேண்டும், உதி இருக்க வேண்டும், பாபாவின் மந்திரங்கள் நினைவில் இருக்க வேண்டும், பாபாவின் விளக்கு பூஜைகள் நினைவில் இருக்க வேண்டும். நமக்கு எந்த இக்கட்டு வந்தாலும் இதில் ஏதாவது ஒரு அஸ்திரத்தை எடுத்து நம்ம பிரயோகப்படுத்தலாம். பாபா அற்புதத்தை நிகழ்த்துவார், பிரமாதப்படுத்துவார் பாபா. அதுதான் இங்கேயும் நடந்தது சகோதரிகிட்டையும். சகோதரிக்கு இரண்டு அற்புதங்கள் பிரமாதமாக பண்ணார். பாபாவுக்கு ஒரு மிகப்பெரிய நன்றியை சொன்னேன் நான். மகனுக்கு ஆப்ரேஷன்லாம் பண்ணுங்க பாபான்னு பிரமாதப்படுத்தி கொடுத்துட்டாரு அப்படின்னாங்க. அதுதான் பாபாவை நம்பினால் அற்புதங்கள் நமக்கு நிகழும்ன்றதுக்கு இதெல்லாம் தான் உதாரணம். இப்போ நம்ம பேசி முடித்தோடனே துனி பூஜையின் தரிசனம். இன்று வியாழக்கிழமை இல்லைங்களா, அற்புதமாக ஞானசாய் பாபா துனியின் தரிசனம். அதன் பிறகு ஒரு பிரமாதமான அற்புதம், நான் அனௌன்ஸ் பண்ண அற்புதம். கணவரின் கனவில் வந்து குழந்தையை உறுதிப்படுத்தினார் பாபா. பிரமாதமான அற்புதம். அடுத்து சகோதரி வைத்த கோரிக்கையெல்லாம் நிறைவேற்றி வைத்த அற்புதம். அது என்ன அற்புதம், அதையும் நம்ம தரிசனம் பண்ணுவோம். வாங்க இப்போ நம்ம துனி பூஜையின் தரிசனத்தை பெற்றுக்கொள்வோம்.
एवं सकल विषेदनाहं स्यामर्धमानादाः। Gopuram T V Sarva Sai Bhakta Mahajananam सर्वेषां सककुटुम्बानां क्षेम धैर्ये वीर्ये विजये आयुरारोग्ये ऐश्वर्याणाम् अभिवृद्ध्यर्थम् अरोग दिडगाद्रगानित्यर्थं धन धान्य सक्षन्दान सकल सौभाग्यगानित्यर्थं देह आरोग्यदा मनसन्तोष பிராப்தியர்த்தம் மனசங்கட மனக்லேஷ நிவர்த்தி பிராப்தியர்த்தம் வியாபார உத்தியோக தொழில்துவாரே அநேகோடி லாபகர பிராப்தியர்த்தம் கர்ம பித்ரு சாப பாப நிவர்த்தி பிராப்தியர்த்தம் கர்ம வியாதி நிவாரண பிராப்தியர்த்தம் ஞான சாயிநாத பரிபூர்ண அனுகிரக பிரசாத பலசித்தியர்த்தம் சாயிநாத குருவே நமோ நமக. சுதாசிராவினம் திக்தமப்பிய பிரியம் தம்ம தரும் கல்பவிருட்சாதிகம் சாதயந்தம் நமாமீஸ்வரம் சத்குரும் சாயிநாதம். ஓம் காம் சாயிநாதாய நமஹ. ஓம் லக்ஷ்மீநாராயணாய நமக. ஓம் கிருஷ்ணராம சிவமாருத்யாதிரூபாய நமக. ஓம் சேஷ சாயினே நமக. ஓம் கோதாவரி தட சிரடிவாசினே நமக. ஓம் பக்தஹிருதாளுதாத நமக. ஓம் சர்வகிருத்வாசினி நமக. ஓம் பூதாவாசாத நமக. ஓம் பூதபவிஷத் பவர்ஜிதாத நமக. ஓம் காலாதீதாத நமக. ஓம் காலாத நமக. ஓம் கால காலாத நமக. ஓம் காலதர்ப்பதமனாத நமக. ஓம் மிருத்யுஞ்சயாத நமக. ஓம் அமர்தியாத நமக. ஓம் மர்தியாவய பிரதாத நமக. ஓம் ஜீவாதாராஜ நமக. ஓம் சர்வாதாராத நமக. ஓம் பக்தாவன சமர்த்தாத நமக. ஓம் பக்தாவன பிரதிங்காத நமக. ஓம் அன்னவஸ்திரதாத நமக. ஓம் ஆரோக்கிய க்ஷேமதாத நமக. ஓம் தனமாங்கல்ய பிரதாத நமக. ஓம் ருத்தி சித்திதாத நமக. ஓம் புத்திர மித்திர கலத்திர பந்துதாத நமகாவும் யோகேஷ மகாத நமகாவும் மார்க்கபந்தவே நமகாவும் ஆபத் பாந்தவாத நமகாவும் புக்தி முக்தி ஸ்வர்கா பவர்கதாத நமகாவும் பிரியாத நமகாவும் பிரீதிவர்தனாத நமகாவும் அந்தர்யாமினே நமகாவும் சச்சிதாத்மனே நமகாவும் அனந்தாத நமகாவும் ஆனந்தாத நமகாவும் பரமேஸ்வராத நமகாவும் பரபிரம்மணே நமகாவும் பரமாத்மனே நமகா பரமசுகதாத நமகா பரமேஸ்வராத நமகாவும் ஞானஸ்வரூபிணே நமகாவும் ஜெகதபத்ரே நமகாவும் பக்தானாம் மாத்ருதாத்ருபிதாமகாத நமகாவும் பக்த அபயப்பிரதாத நமகாவும் பக்தபராதிநாத நமகாவும் பக்தானுக்கிரக காதராத நமகாவும் சரணாகத வஸ்திராத நமகாவும் பக்தி சக்தி பிரதாத நமகாவும் ஞான வைராக்கியதாத நமகாவும் பிரேம பிரதாத நமகாவும் சம்சய ஹிருதய துர்பல்ய பாபா கர்ம வாசனா சேகராத நமகாவும் ஹிருதய கிரந்தி விதகாத நமகாவும் கர்மத்வம் ஸ்ரீ மகாசுத்த சத்பதிதாத நமகாவும் குணாதீத குணாத்மனே நமகா அனந்த கல்யாண குணாத நமகாவும் அமித பராக்கிரமாத நமகா ஜெயினே நமகாவும் துருதுருஷாதேப்யாத நமகா பாரஜிதாத நமகாவும் நமகாவும் அற்புதானந்திரியா நமகாவும் பிரபன்னார்த்திகராத நமகா சம்சார சர்வதுக்கஷேகரா சர்வவித்ருதுமுகா சர்வாந்தரவகிசிதா சர்வமங்களகரா சர்வாபீஷ்டபலப்பிரதாத நமகாவும் சமரசன்மார்க்க ஸ்தாபனாத நமகா சத்குரு சாயிநாத குருவே நமோ நமகானேக கோடி பிரார்த்தனாஞ்சலிம் சமர்ப்பயாமி. ஷிரடிபுரவாசினம் கருணாமூர்த்தி சர்வரோக தோஷ வியாதி நிவாரணம் ஞான சாயிநாத பரிபூரண அனுகிரக பிரசாத பல சித்திரஸ்து. ஓம் ராஜாதிராஜாய பிரதைக சாகினே மம வஜம் வை சிரவணாய குருமஹே சமே காமான் காம காமாஜமக்யம் காமேஸ்வரோ வை சிரவணோ ததாது குபேராஜ வை சிரவணாஜா மகாராஜாஜ நமः. சீரடிவாசாய வித்மஹே சச்சிதானந்தாய தீமஹே தன்னோ சாயி பிரச்சோதயாத். அனந்தகோடி பிரம்மாண்ட நாயக ராஜாதிராஜ யோகிராஜ பரபிரம்மா சச்சிதானந்த சத்குரு சாய்நாத் மகாராஜ் கி ஜெய். அனைவருக்கும் ஞான சாய்பாபாவின் பரிபூரண ஆசீர்வாதம்.
அற்புதமான துனி பூஜையின் தரிசனம் பார்த்தோம். நாம் கேட்ட வரங்களை அள்ளி கொடுக்கும் அற்புதமான துனி பூஜையின் தரிசனம். இந்த அற்புதமான துனி பூஜைக்காக குருஜிக்கு ஒரு மிகப்பெரிய நன்றியை சொல்லி இப்போ அடுத்த அற்புதத்தை தரிசனம் செய்வோம். அடுத்த அற்புதம் கொங்கு மண்டலத்தைச் சேர்ந்த சகோதரி சிவரஞ்சனி, ஊட்டியில் இருக்காங்க. சகோதரி சகோதரி என்கிட்ட சொன்னது, அண்ணா எனக்கு குழந்தை வரத்தை பாபா பிரமாதமாக வழங்கினார்ண்ணா, அந்த அற்புதத்தை நான் உங்கள்கிட்ட சொல்லணுன்னாங்க. சகோதரிக்கு திருமணமாகுது. கணவன் மனைவியும் குழந்தை பாக்கியத்திற்காக காத்திருக்கிறார்கள். ஊட்டியிலே ஒரு பிரமாதமான ஆலயம் இருக்குது. நான் கோத்தகிரியில் அந்த ஆலயத்துக்கு போனோம். பிரம்மாண்டமான பாபா பிரமாதமாக இருப்பார். ஆலயத்தை போய் நான் வணங்கிட்டு அங்கே நின்று சாமி கும்பிட்டுட்டு இருக்கும்போது அங்கே இருந்த சுவாமிஜி என்ன பண்ணார், ஒரு பாபாவின் விக்கிரகத்தை எனக்கு கொடுத்து உங்களுக்கு புத்திர பாக்கியம் கூடிய சீக்கிரம் கிடைக்குங்கிற மாதிரி ஒரு மந்திரத்தை சொல்லி எனக்கு அந்த பாபாவை கொடுத்தாருன்னா எனக்கு ரொம்ப திருப்தியாக இருந்தது. ஏன்னா நம்ம கேட்டு வந்தது பாபாட்ட புத்திர பாக்கியம். அந்த பாக்கியத்தையே சொல்லி ஆசீர்வாதம் பண்ணுறாருன்னா பாபா நம்ம கூட இருக்கார், இப்போ பாபா நம்ம கூட நம்ம வீட்டுக்கே வரப்போகிறாரு அப்படிங்கிற ஒரு மிகப்பெரிய சந்தோஷத்தோடு பாபாவை எடுத்து கொண்டு போய் வீட்டில் வச்சு நான் பூஜைகள் செய்து வந்தேன்னா, இந்த மாதிரி காலகட்டத்தில் ஒரு நாள் இரவில் கணவரின் கனவில் பாபா வந்தார். நல்ல பிரம்மாண்டமான பாபானா விக்கிரகம் இப்படி அபயகரத்தோடு வந்திருக்காரு. அந்த அபயகரத்திலிருந்து ஒரு ரேஸ் நேராக வந்து என்னுடைய வயிற்றுக்குள் பாய்கிறது. கணவருக்கு ரொம்ப சந்தோஷமாயிடுச்சு. நம்ம பாபாட்ட கேட்குறது குழந்தை வரம், அதை எப்படி பாபா வந்து அருளுகிறார்னு சொல்லிட்டு காலையில் எழுந்த உடனே சகோதரி சிவரஞ்சனி எழுப்பி சொல்கிறார், அம்மா நேற்று ஒரு நைட் கனவு கண்டேன், இந்த மாதிரி ஒரு ரேஸ் வந்து உன்னுடைய வயிற்றுக்குள்ளே போகிற மாதிரி கனவு கண்டேன், நிச்சயமாக பாபா நமக்கு குழந்தை பாக்கியத்தை கொடுத்துருப்பார் அப்படின்னு சொல்லிட்டு அந்த முறை டாக்டர்கிட்ட செக்கப் போகும்போது டாக்டர் கன்ஃபார்ம் பண்ணுறார், அம்மா நீங்கள் கன்சீவ் ஆகிருக்கீங்க. பாபா எப்படி உணர்த்தினார் பாருங்க. அதாவது ஒரு பக்தனுடைய கோரிக்கையை பாபா ஏற்று கனவில் வந்து பதில் சொல்கிறார். ஃபஸ்ட்டு அந்த கோவிலில் விக்கிரகமாக வீட்டுக்கு வந்தார். இப்போ கனவில் வந்து உனக்கு குழந்தை பாக்கியம் கன்ஃபார்ம்னு சொல்கிறார். சகோதரிக்கு அவ்வளோ சந்தோஷமாயிடுச்சு. அப்புறம் ஒன்பது மாதங்கள் பிரமாதமாக என்னை பாபா பார்த்துக்கிட்டாருன்னா எனக்கு வந்து வயிற்றில் குழந்தை இருக்கிற ஃபீலிங்கே இல்லாமல் நான் ஜாலியாக இருந்தேன் நான் எல்லாமே. அப்போ டாக்டர்ஸ் சொன்னாங்க, அம்மா வலி வருதோ இல்லையோ நீங்கள் வந்துருங்க. சகோதரி நேராக பாபாட்ட போய் நின்னாங்க. அந்த சாமிஜி கொடுத்த பாபாட்ட போய் நின்று, பாபா எனக்கு குழந்தை பிறக்க போகுது, நீங்களே வந்து பிறக்க வேண்டும், வியாழக்கிழமைக்குள் பிறக்க வேண்டும் எனக்கு.
வலி இருக்கக்கூடாது. இதெல்லாம் கண்டிஷன் பாபாட்ட. பாபா இதெல்லாம் நிறைவேற்றி வைத்தாரான்னு கேட்டால் பாருங்களேன், ஹாஸ்பிட்டல் போயிட்டாங்க. டாக்டர் கேட்குறாங்க, வலி வந்துருச்சா? இல்லை டாக்டர், வலி வரல டாக்டர், லைட்டாக வலி தெரிஞ்ச மாதிரி இருந்து அதான் கூப்பிட்டு வந்துட்டோம் அப்படிங்கிறாங்க. சகோதரி ஒன்றும் கவலைப்படாதீங்க, நம்ம வந்து ட்ரிப்ஸ் ஏற்றுனா வலி வந்துடும், பார்த்துடலாம், நம்ம நார்மல் டெலிவரி முடியலன்னா சிசரின் பண்ணிடலாம் அப்படின்னு டாக்டர் சொல்லிகிட்டு இருக்காங்க. சகோதரி பாபாட்ட கேட்டது நார்மல் டெலிவரி தான் கேட்டாங்க. அடுத்த ஐந்தாவது நிமிடம் சகோதரிக்கு குழந்தை பிறந்தாச்சு. டாக்டர்ஸே ஆச்சரியப்பட்டாங்க, என் லைஃப்பில் இந்த மாதிரி ஒரு டெலிவரி நான் பார்த்ததே இல்லைம்மா. டெலிவரி பெயின் ஐந்து நிமிடம் தான் நீங்கள் அனுபவித்திருக்கிறீர்கள், என் லைஃப்பில் ஃபஸ்ட் டைம் பார்க்குறேன். உங்களுக்கு நார்மல் டெலிவரி ஆகுமான்னு நினச்சிக்கிட்டே இருந்தால் உங்களுக்கு நார்மல் டெலிவரி ஆகிடுச்சு. அற்புதமாக ஒரு ஆண் குழந்தையை பெற்றெடுத்திருக்கிறீர்கள்னு சொல்லிட்டு டாக்டர் வந்து அவ்வளோ ப்ரைஸ் பண்ணியிருக்காங்க. சகோதரி கண்களை மூடி பாபாவுக்கு ஒரு மிகப்பெரிய நன்றியை சொன்னாங்க. பாபா, நான் கேட்ட வரங்கள் அத்தனையும் கொடுத்துட்டீங்க பாபா. வலி இருக்கக்கூடாது, அப்படியே வலி இருந்தாலும் ஐந்து நிமிடங்கள் தான் இருக்க வேண்டும், நார்மல் டெலிவரி தான் ஆகணும், நீங்களே வந்து பிறக்க வேண்டும். அத்தனை ஆசீர்வாதமும் சகோதரி கிடைச்சிருக்கு. இது இந்த சகோதரிக்கு மட்டும்தான் கிடைக்குமான்னு கேட்டால் இல்லை, குழந்தை பாக்கியத்திற்காக காத்திருக்கும் அத்தனை பேருக்கும் இந்த ஆசீர்வாதம் உண்டு. அத்தனை பேர் நம்பிக்கையாக இருங்கள், பாபா ஆசீர்வாதத்தை வாரி வழங்குவார். இன்னைக்கு மூன்று அற்புதங்கள் பார்த்தோம் இல்லையா, பிரமாதமான மூன்று அற்புதங்கள். சகோதரி, அந்த கோயம்புத்தூர் சகோதரிக்கு எவ்வளோ அற்புதம் பாருங்க. பணம் இழந்து விட்டோம், ஏன்னா கவர்மெண்டோட இடம் விற்றுட்டாங்க, நம்ம வாங்கிட்டோம், இது என்ன பிரச்சனை ஆகுமோ நினச்சா ஒன்றுமே இல்லைன்னு சுமூகமாக முடிச்சு வைக்கிறார். அடுத்த சகோதரி தீபா அவர்களுக்கு கண்களில் பிரச்சனை, ஒன்றும் இல்லைன்னு மெசேஜ் அனுப்புகிறார், டாக்டர் தான் சொல்கிறார். அடுத்து மகனுக்கு தொண்டையில் பிரச்சனை, அந்த கட்டியே இல்லாமல் கரைச்சி விட்டுறார். அடுத்து சிவரஞ்சனி சகோதரிக்கு குழந்தை பாக்கியத்தை கொடுத்து ஒரு பிரமாதமான அற்புதம். இது போன்ற அற்புதங்கள் எல்லோருக்கும் நிகழும். பாபாவின் ஆசீர்வாதம் நம்ம எல்லோருக்கும் உண்டு, பரிபூர்ணமாக உண்டு இல்லையா? அத்தனை பேரும் நம்பிக்கையோடு இருக்க வேண்டும். அதற்காகத்தான் நான் மீண்டும் மீண்டும் திரும்ப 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 சொல்கின்ற விஷயம், பாபாவை நம்புங்கள், அவர் பாதங்களை கெட்டியாக பிடித்துக் கொள்ளுங்கள்னு சொல்கிறேன். அவர் பாதங்கள் பணிந்துட்டோம்னா நம்ம கேட்டதெல்லாம் கொடுப்பார். அது நியாயமானதாக இருக்கணும், அவ்வளோதான். அது ஒரே ஒரு கண்டிஷன் தான். நம்முடைய கோரிக்கை நியாயமானதாக இருந்தால் பாபா அருள்மழை பொழிவார். அதற்கு தான் இந்த உதாரணங்கள் நம்மளை சொல்ல வைக்கிறார். இப்போல்லாம் எபிசோட் முடிக்கிறதுக்கு முன்னாடி சர்வரோக தோஷ நிவாரண ஸ்லோகம் சொல்லித்தான் முடிக்கிறோம். நான் இப்போது பிரார்த்தனை செய்ய போகிறேன், தயாராகுங்கள். ஷீரடிபுர வாசினம் கருணாமூர்த்தி ஸ்வரூபம் சர்வ ரோக தோஷ நிவாரணம் ஷீரடி சாய்நாதன் தரிசனம். சத்குருவின் கடாட்சம் நமக்கெல்லாம் நிறைஞ்ச கிடைக்கணும்னு வேண்டிக்கிறேன். அடுத்த எபிசோடில் மூன்று சகோதரிகளுக்கு பாபா நிகழ்த்திய அற்புதங்களோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம். ஓம் சாய்ராம்.
விதம் விதமான பக்தி நிகழ்ச்சிகளை உங்களுக்காக தந்து கொண்டிருக்கிறது உங்கள் Gopuram Tv. உங்களுக்கு பிடித்த நிகழ்ச்சிகளை லைக் செய்யுங்கள், உங்களுக்கு பிடித்த மாணவர்களுக்கு ஷேர் செய்யுங்கள். மேலும் சப்ஸ்கிரைப் செய்வதோடு மட்டுமல்லாது அருகில் இருக்கும் பெல் பட்டனை கிளிக் செய்து Gopuram Tv நிகழ்ச்சிகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ளுங்கள். மற்றும் ஒரு மகிழ்ச்சியான செய்தி, Gopuram Tv ஆப்பை கூகுள் பிளே ஸ்டோரில் ஃப்ரீ டவுன்லோட் செய்து Gopuram Tv நிகழ்ச்சிகளை தொடர்ந்து கண்டுகளியுங்கள். பாருங்கள், ரசியுங்கள், பரவசமடையுங்கள். Gopuram TV dot com. பக்தி பக்திமயம்.